நீங்கள் ஒரு ஃபோர் தௌசண்ட் டு டென் தௌசண்டில் ஒரு நல்ல டேப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒய்ஃபை ப்ளஸ் செல்லாரோட இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ஆஃபீஸ் பர்பஸுக்கு உங்கள் ப்ராடக்ட்லாம் வியூ பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். உங்கள் சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு இந்த இந்த டேபு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Hello everyone, welcome back to Anis Mobile. இன்றைக்கி நம்மகிட்ட வந்திருக்க ஸ்டாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா லெனோவா டேப் மாடலும் நோக்கியா மாடலும் நிறைய குவான்டிட்டி வந்திருக்குங்க. வாங்க என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு, என்ன ப்ரைஸில் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நம்ம டெய்லி அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா Lenovo tab M eight H D மாடலுங்க. Eight inch tab, two G B RAM, thirty two G B storage உள்ள மாடல். ஒய்ஃபை ப்ளஸ் செல்லாரோட வந்துடும். பாக்ஸ் அக்சசரிஸ்லாம் பாருங்கள், அக்சசரிஸ்லாம் பாருங்கள், எதுவுமே பிரித்து யூஸ் பண்ணவே இல்லைங்க. பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். டேபு கண்டிஷன் பாருங்கள், ஒரு சின்ன ஸ்க்ராட்சு டென்ட்டு எங்கேயுமே இல்லைங்க. நிறைய குவான்டிட்டி வந்திருக்கு. இது இன்றைக்கி ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா லெனோவா பி லெவன் மாடலுங்க. ஸ்னாப் ட்ராகன் வெர்ஷனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஆன்லைனில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கே இருக்குங்க. Snapdragon version, four G B RAM, one twenty eight G B storage உள்ளது model. Lenovo P eleven, four G B RAM, one twenty eight G B storage உள்ள மாடல். ஒய்ஃபை ப்ளஸ் செல்லாரோட வந்துடும். எம்ஆர்பி போட்டிருக்கு பாருங்கள், தேர்ட்டி செவன் வரும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கிட்டோட எயிட் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு கொடுக்குறோம். Eight thousand seven hundred. Next model பார்த்தீங்கன்னா Lenovo M ten full H D plus மாடலுங்க. டென் இன்ச்சி பி லெவனுமே டென் இன்ச்சி மாடல் தாங்க. இதுவும் டென் இன்ச்சி மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி ரேமு முப்பத் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிலேயும் வருது, டூ ஜிபி ரேமு தேர்ட்டி டூலேயும் வருதுங்க. பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். டேப் கண்டிஷன் பாருங்கள். இது டூ ஜிபி ரேமு முப்பத்தி ரெண்டு ஜிபி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கும், four G B RAM one twenty eight G B storage உள்ள மாடல் வந்து செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கும் நம்ம கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் அப்படியே வந்தீங்கன்னா நோக்கியா டி டுவெண்ட்டி மாடலுங்க. டென் இன்ச்சு ஸ்க்ரீன் தான் இதுவும், சூப்பராக இருக்கும்.
பர்ஃபார்மன்ஸ்லாம் பக்காவாக இருக்குங்க. உங்கள் ப்ராடக்ட்லாம் வியூ பண்ணி காமிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். டென் இன்ச்சு ஸ்க்ரீனோட வந்துடும். இது இன்றைக்கி ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்துருக்குங்க. Eighteen thousand seventeen thousand five ஹண்ட்ரடுக்குள்ளே வரும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட அக்சசரிஸே யூஸ் பண்ணாமல் உள்ளது நம்ம கொடுக்குறோம். அக்சசரிஸ்லாம் பாருங்கள். அக்சசரிஸ்லாம் எதுவுமே எந்த டேப்லையுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நிறைய குவான்டிட்டி இருக்குங்க. ரொம்ப ரேட் ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறோம். நம்ம நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் டேப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். டேபோட ஃபுல் டீட்டெயிலுமே உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம ஷேர் பண்ணிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.